ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அருகில் 1 ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ளது. அருமையான செம்மண் பூமிங்க. 1 ஏக்கர் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் அமைக்க அருமையான இடம். தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. தார் ரோட்டு மேலே ரோடு பேஸு 150 அடி ரோடு பேஸு இடங்க. அருமையான இடம். ஏக்கர் 17 லட்சம் சொல்கிறாங்க. விலை கொஞ்சம் குறைச்சி பண்ணலாங்க. ஒரு ஏக்கரோட விலை 17 லட்சம். தார் ரோடு பேஸ் இடங்க. 1 ஏக்கர் இடம் கிழக்கு பார்க்க இருக்குதுங்க. திசை கிழக்கு பார்க்க இடம். அருமையான இடம். பஸ் ரூட்டு மேலே இடங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அப்லோடு பண்ணுற வீடியோவை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கலாம்.